ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Immortal Vision Secret of Liu Ling அப்படின்ற அனிமியோடைய எபிசோட் நம்பர் டூவை தான் பார்க்க போகிறோம். அப்படியே போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். போன எபிசோடில் நம்ம ஹீரோ சின்ன வயசில் ஒரு அழகான தேவதையை பார்த்துருப்பான். அந்த தேவதையை இன்னும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தில் இருக்கும்போது அப்பாவுடைய இன்றைக்கி பிறந்த நாளாச்சு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு வாழ்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டு வர வழியில் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கான். அந்த சமயத்தில் தான் அவன் சின்ன வயசில் பார்த்த தேவதை அப்படியே அழகாக வானத்தில் மிதந்துக்கிட்டு வர அதை பார்த்து ஆச்சரியத்தில் உறைஞ்சி போக அப்படியே போன எபிசோடை முடித்தாங்க. வாங்க இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த எபிசோடை ஓப்பன் பண்ணால் நம்ம ஹீரோ போன எபிசோடில் எப்படி மலைச்சி நின்னானோ அதிலிருந்து தான் காட்டுறாங்க. அப்படியே மலைச்சி போய் நின்றுட்டுருக்க அங்கே இருந்த தேவதையும் அங்கே ஏதோ ஒரு கருப்பு உருவம் கொண்ட ஒரு உல்ஃப் கிட்ட சண்டை போட்டுட்ருக்கா. அதெல்லாம் பார்த்துட்டு இது கனவா இல்லை நெனவா அப்படின்ற மாதிரி கண்ணெல்லாம் சிமிட்டிக்கிட்டு இருக்க அந்த தேவதையும் சீக்கிரமாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும், இல்லைனா இதை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன டால்ஃபின் மாதிரி அழகாக இருக்குங்க. டால்ஃபின்றதை விட ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, அதுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. சரிம்மா சரிம்மா சீக்கிரம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே உருமாறிக்கிட்டு இருக்க அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி ஹீரோ வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் இங்கே இவ சண்டை போட்டுட்ருக்க அந்த மிருகம் இப்போ ஹீரோவை தாக்கலான்னு வர ஹீரோவை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கீழே தள்ளி விட்டுறா. அவருடைய சக்தியை பயன்படுத்தி ஹீரோவையும் காப்பாற்றி வந்துட்டுருக்க நீங்கள் நீங்கள் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல அப்படியே அந்த ஃபேரி கேலும் என்ன பண்ணுறா, அங்கேருந்து காணாமல் போயிடுறா. அதை அப்படியே ஆச்சரியத்தில் உறைஞ்சி போய் பார்த்துட்ருக்க அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய அல்லக்கை, அதாவது ஹீரோவோட அப்பாவோட அல்லக்கை இருப்பான் இல்லைங்களா ஜியாங், அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, தேர்ட் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு இங்கே இருக்கலாம் அனுமதி கிடையாது, ஜியாங் பெல்வினுக்கு தான் நீங்கள் போகணும், இங்கே விட்டதே உங்களுக்கு அதிசயம், அப்புறம் இந்த பக்கம் மருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்க, ஏதோ ரெண்டு மூணு மருந்து பாட்டில் காணாமல் போயிருச்சு, அதை நான் செக் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் நீங்கள் பிரின்சஸாக இருப்பீங்க, பிரின்ஸ் வேறு நான் செக் பண்ண மாட்டேன், சரி ஒழுங்காக போங்க அப்படின்ற மாதிரி அவனை வந்து ஜியாங் பெல்வினுக்கு திரும்பவும் அனுப்பிச்சுட்டாங்க. ஒரு பிரின்ஸுன்ற மரியாதையே இல்லைங்க, அப்படி நடத்துகிறாங்க நம்ம ஹீரோவை. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம அந்த ஃபேரி கேர்ள் அப்படின்றாங்க இல்லையா, அந்த ஃபேரி கேர்ள் ஏகப்பட்ட உல்ஃபு கூட சண்டை போட்டுட்ருக்கா. சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஓடுறா. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஜியாங் பெல்வினுக்கு வந்துட்டாங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான், இப்போவும் மாறலல்ல, ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் இன்னமும் என்ன இதுக்குள்ளவே அடித்து வச்சுருக்காங்க, என்னெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு, நானி இந்தாங்க நானி, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நான் உங்களுக்காக மெடிசன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொடுக்க, இந்தங்க பாருங்கள் பிரின்ஸ், நான் ஒன்றும் இங்கே சின்ன மேடு மட்டும்தான், அதுவும் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு மட்டும்தான், இது எனக்கு தெரியும். அதாவது உங்கள் அப்பா ஆன மன்னர் எனக்காக கொடுத்துருக்க மாட்டார், நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ஹீரோ கிட்ட சொல்லிகிட்ருக்கா. அதே போல் ஹீரோ என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்க நனி, எனக்கு சின்ன வயசுலேருந்து யாருமே கிடையாது, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, அதுவும் நீங்கள் என்னுடைய ரிலேட்டிவ், நான் அந்த மாதிரி மேடு அந்த மாதிரி எதுவும் பார்க்கல அப்படின்ற மாதிரி கேராக பேசுகிறான். அப்படியே அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா நீங்கள் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், இந்த அன்பை நான் காட்டக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனால் என்னால் முடியல, நான் ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறான். நீங்கள் சீக்கிரம் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. அந்த உள்ளே போகிற நேரத்தில் ஹீரோவை தாக்க அந்த உல்ஃப் வந்துட்டுருக்குங்க. உல்ஃப் வந்துட்டுருக்க அப்படியே அந்த ஃபேரிகள் என்ன வாங்குறாங்கன்னா நம்ம ஹீரோவை காப்பாற்றுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மெய் மருந்து போக இங்கே நம்ம ஃபேரிகளும் அங்கே இருக்கக்கூடிய சின்ன டால்ஃபின் கிட்ட பேசிகிட்டு இருக்கா. ஏய், அந்த என்பிசி கேரக்டரு உன்னை பார்த்த மாதிரியே ரியாக்ஷன் பண்ணுறானே, அவனுக்கு என்ன நீங்கள் தெரியுமா, நம்ம ரெண்டு பேருமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேரிகள் கேட்டுட்ருக்க செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கிட்ட போயிட்டுருக்க, ஏய் ஆமாம்பா அவன் நான் எந்த பக்கம் போனாலையும் திரும்பிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஃபேரி கேலும் என்ன பண்ணுறேன்னா அப்படி கையும் கையும் ஆட்டி பார்க்குறா. என்னம்மா எதுக்கு இப்படி வந்து, ஐயோ அவனுக்கு நம்ம ரெண்டு பேரும் தெரியிறோம், இப்போ நம்ம என்ன சொல்கிறது, அவன் ஒரு என்பிசி கேரக்டர், அதாவது இந்த வேர்ல்டு ரியல் வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரி பண்ணணும், எரர்ஸை சரி பண்ணணுன்றதுக்காக தான் என்சாண்டர்ஸாக உன்னை போட்டிருக்காங்க. ஆனால் இப்படி தெரியுதுன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டால்ஃபின் இவகிட்டே கேட்க, ஏய் எனக்கு எப்படா தெரியும், நீ தாண்டா சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேரி கேட்டுக்கோ, எனக்கு தெரிஞ்சு நீ வந்தல்ல இந்த டைனஸ்டிக்கு, அதாவது குவாண்டிங் டைனஸ்டிக்கு, அந்த குவாண்டிங் டைனஸ்டியில் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஏதோ உன்னுடைய காட், அதாவது காட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோனு காணாமல் போயிடுச்சு. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, அது இல்லை, அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இங்கேருந்து வீட்டுக்கு போக முடியும். அப்போது இவனுக்கு எப்படி அதை தெரியுது? இதனால தான் ஏதோ இதில் எரர் ஆகிருக்கு, அதாவது இந்த சிஸ்டத்தில் எரர் ஆகிருக்கு, இதை எப்படியாவது சரி பண்ணணும். ஆனால் இங்கேருந்து பண்ண முடியாதே, நம்ம சீக்கிரமாக நம்ம ரியல் வேர்ல்டுக்கு போகணும், சீக்கிரமாக ஏதாவது பண்ணி அந்த ஸ்டோனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோவும், யார் இதுங்க ரெண்டும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏன் எதுக்காக நம்மளை வேற மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, ஏய் பெரிய பசங்கிட்டலாம் அதுவும் ஆம்பளை பசங்கிட்டலாம் நான் பேசுகிறதில்ல, அமைதியாக இருடா அப்படின்ற மாதிரி நம்ம ஃபேரிகளும் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க அப்படியே அங்கே இருக்கக்கூடிய அந்த டால்ஃபின்ற ஒரு உருவம் இருக்கு இல்லையா, அது பார்த்துட்டு மேலே போய் நின்றுக்கிறாங்க. நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்ருக்கா, எங்கே அந்த ஸ்டோன் போச்சு, இதனால தான் ஏகப்பட்ட பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே நம்ம ஃபேரிகளை துரத்திட்டு வந்துச்சு இல்லைங்களா அந்த கருப்பு உல்ஃபு, அது எல்லாமே இங்கே தான் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வர இந்த டால்ஃபினும் என்ன பண்ணுது, அங்கே ஒரு பேரியர் மாதிரி போட ஆரம்பிக்குதுங்க. இனிமே இந்த ஜியாங் வெல்வி பேலஸ் தான் நமக்கு ஒரு பாதுகாப்பான இடம், இதுக்கப்புறம் வெளியே போனோம் நம்மளை அந்த கருப்பு உல்ப்புங்க போட்டே தாக்கிடும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே போக முடியாதும்மா. சரி நீ எங்கே போட்ட அந்த காட் ஸ்டோனை கரெக்டாக கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டால்ஃபின் சொல்லிட்டு இருக்க, அமைதியாக இருடா நானே யோசிக்கிறேன்டா. அப்புறம் இதில் இங்கே இந்த உலகத்தில் எப்படி அந்த என்பிசி கேரக்டருக்கு தெரியுது, அதுவும் நாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டால்ஃபின் எடுக்க, நான் தான் உங்கள்கிட்ட திரும்பி சொன்னேன், நீ எங்கிட்டயே என்கிட்ட சொல்கிறியா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க சரின்னு சொல்லிட்டு அப்படியே காலையில் விடிய ஆரம்பிக்குதுங்க. நம்ம ஹீரோ வழக்கம் போல் ஏதோ புக்ஸ் எல்லாம் படிச்சுட்ருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஃபேரிகள் வந்துட்டு, இங்கே பார் அற்ப மானிடா, உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன், அதுவும் இந்த டிஸ்டினி அப்படின்ற விதிக்குள்பட்டு உன்னை நான் இங்கு தேர்ந்தெடுத்துள்ளேன், இந்த உலகம் இந்த ராஜ்யம் உன் கையில் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கிட்ட ரொம்ப அப்படியே ஒரு காடு எப்படி பேசும் அந்த மாதிரி இவ பேசிகிட்டு இருக்கா. இங்கே பார், உன்னை நான் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னவென்றால் இந்த ராஜ்யத்தை நீ வழிநடத்த வேண்டும், உன் விதியை நான் கூறுகிறேன், அதனால் நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும், என் மாணவனாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபேரிகளும் ரொம்பவும் பிலா விட்டுட்ருக்குங்க. எதுக்கு, எப்படியாவது அந்த காட் ஸ்டோனை கண்டுபிடிச்சி நம்ம ரியல் வேர்ல்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்மளை அப்படியே பார்த்தீங்கன்னா, இங்கே பார் மானிடா, நான் கடவுள்கள் உலகத்திலிருந்து வந்துள்ளேன், இந்த உலகத்தில் நிறைய டீமன்ஸ் இருக்கிறது, அதுவும் தீய சக்தி இருக்கிறது, இன்னும் ஒரு வருடத்தில் அது எல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும், அதை அழிக்க நீ தான் உதவ வேண்டும் அப்படின்ற மாதிரி போட்டு காட்டிட்டு அப்படியே இப்போ நார்மலாக பேசுகிறேன். சரிப்பா நான் அதுக்கெல்லாம் வரலை, இந்த கிங்டத்துலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இருந்தாங்க அப்படின்றத போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த கிங்டத்தை ஆண்டவங்க இவங்க தான், அதுக்கப்புறம் தான் படிப்படியாக நீங்கள் எல்லாருமே வந்து ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் இந்த ஒரு கிங்டத்தை உன்னுடைய பொறுப்பில் தான் விடுறேன், அதே போல் இன்னும் ஒரு வருஷத்தில் டீமன்ஸ் எல்லாம் இங்கே வந்து தாக்க போகுது, நீ பார்த்த இல்லையா இந்த கருப்பு கலர் ஒரு உருவம், அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேரிகளுக்கு, ஆமாம் ஃபேரி அக்கா, ஆமாம் இது எங்கேயோ பார்த்தேன், இது என்ன அப்படின்னு கேட்க, நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் டீமன்ஸ், அதெல்லாம் கெட்டதுங்க, இன்னும் சக்திசாலியாக மாறி அதுக்கப்புறமா இங்கே வந்துரும்பா, அதுக்கப்புறம் மக்களெல்லாம் அழிச்சிரும், அதனால வந்து நான் அதை அழிக்கலான்னு வந்தேன், ஆனால் நான் வந்து ஏதோ ஒரு என்னுடைய காட் ஸ்டோனை மிஸ் பண்ணிட்டேன், அந்த ஸ்டோனை நீ தான் கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், இதுதான் உன்னுடைய டெஸ்டினி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே அப்படியே யாரோ ஒருத்தன் எட்டி பார்க்க அப்படியே இந்த எபிசோடும் முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது சீரீஸ் கண்டினியூ பண்ணலாமா இல்லை உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம் அப்படின்றது தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லை வேறு மாதிரி எப்படியாவது எக்ஸ்பிளைன் பண்ணி மாற்றி பேசலாமா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.